சரி சரி சார், நீ வந்த பிறகு நான் வர்றது
சிஎம் சொன்னீங்கன்னா இந்த 5000 ரூபாய்
வந்து
எங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து 2 வருஷம் பஞ்சாயத்து இருக்காங்க. ஏற்கனவே 10 பேர் 14 பேர் இருக்காங்க. எப்பயும் அவங்க வருவாங்க. பஞ்சாயத்து 2 வருஷம் அப்புறம் அவங்கள வந்து பர்மனெண்ட் கொண்டு வருவாங்க. வேலை கொடுத்தா போதுங்க. சில குடும்பங்கள்லாம் ரொம்ப வறுமையில் இருக்கு. கேங்மேன் வந்து இந்த போஸ்டில் அவனுக்கு ஒரு துணி போஸ்ட் இருக்குது, எல்லா வேலையும் நான் கம்பெனி நடத்த முடியும். ஆனால் இப்போ வந்து போஸ்ட்ல ஏறி கலந்தாங்க வேலை இங்கே கிட்டத்தட்ட 52 போஸ்ட் கிராஜுவேட் கேண்டிடேட் இருக்காங்க. ஒரு 10,000 பேர், 500 பேருக்கு மேலே கிராஜுவேட், 600 கிராஜுவேட்ஸ் இருக்காங்க. 800 பேர் டெக்னிக்கல் டிப்ளமோ முடிச்சவங்க இருக்காங்க. இதில் சில இதெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் சில பேர்லாம் பாஸ் SSLC below fifth standard தான் அந்த கவர்மெண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வந்து கொஞ்சம் பேர் தர்றாங்க.
அதை உங்களுக்கு வேணுங்களா? இருந்தாலும் நான் ஒரே ஃபினான்ஸ் நிதித்துறை தான் வந்து அதனால் நாங்கள் மறுபடியும் இன்னொரு தடவை ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புகிறோம். மீட்டிங்.
வந்து அனுப்புனால்தான் நம்ம எப்படி வந்து நீங்கள் சிஎம்கிட்ட பேசினாத்தான், சிஎம்கிட்ட பேசினாத்தான் இது நடக்கும்.
இது மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா எல்லா குடும்பம்
என்ன உங்க பேரை தான் சொல்றேன்.
உங்க பேரை சொல்லி நாங்கள் வாங்கி. ஏன்னா இதுக்கு மேலே வந்து
வயசு பாருங்க.
ஏன்னா ஒரு நிமிஷம், நாங்கள்
ஏறி வந்து பாஸ் ஆகி 63 மார்க்
எல்லாமே செகண்ட் கணக்கில் ஏறி இதில் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து இவங்க பேனா பிடிச்சி ஒரு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். எல்லாத்துக்கும் 40 வயசு மேலே ஆகுது. இதுலேயே 4 வருஷம் போயிடுச்சு. 2021லேருந்து இதுலேயே 4 வருஷம் போயிடுச்சு. மேற்கொண்டு இந்த வேலைக்காக நாங்கள் திரும்ப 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 பல கட்ட போராட்டம் பண்ணி கடைசி போகிற டயத்தில் இப்படி ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
பிசிக்கல் டெஸ்ட் அது
பரவாயில்லைங்க, அது
பிசிக்கல் டெஸ்ட் வச்சா
வேலை கிடைச்சா போதுங்க.
நான் என்ன முயற்சி
நீட்டு பிசிக்கல் அதுதான் ரீசர்வீஸ், not resurface சொல்றது.
நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இப்போ அந்த 4 வருஷம் ஆச்சு நாட் ரீசர்வீஸ் ஆனால் ரீப்ளேஸ்
தாராளமாக நாங்கள் பங்கெடுத்துக்கிறோம்.
தாராளமாக
எங்களுக்கு வாழ்க்கை இதுதான், வேலை இதுதான். இந்த வேலையை விட்டு வேறு வேலையை
போன ஆட்சியில போட்ட 10,000 பேர்ல யாருமே வேலை கிடையாது.
நல்லா படிச்சவங்களா உள்ள போயிட்டாங்க.
படிக்காதவங்க பூரா 5-6 வருஷம் வேலை நிற்கும், 4 வருஷம் வெளியே நிற்கும்.
100 பேருக்கு மேல
போன ஆட்சியில போடுறது எல்லாமே நம்ம கேள்வி இல்லாம பூரா எல்லாத்தையும் போட்டாங்க. நம்ம பூரா எல்லாமே 60% கேள்வி அவருக்கு 60% நம்ம அப்படி
எந்த வேலையுமே தெரியாதுங்க. போன குரூப்ல இருந்தவங்களுக்கு ஒரு லைன் வேலை எப்படி பார்க்கறது தெரியாது. 100 பேருக்கு மேல இறந்துருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா சொன்ன பிறகு நான் வந்து சேர்மன் IAS அதிகாரி திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை தொலைபேசி மூலமாக பேசினேன். அவர் எங்கே வெளியில் வட இந்தியாவில் ஒரு இடத்துல துறை சம்பந்தமான ஃபங்க்ஷன் போயிருந்தாராம். விரைவில் வந்துடுவார் அப்படின்னு சொன்னார். மின்சாரத்துறையை பொறுத்தவரையில் 5000 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் அரசாங்கம் கஜானாவில் நிதி நெருக்கடி இருக்கிறதுனால இப்போதைக்கு அதை செய்ய வேண்டாம் அப்படின்னு நிதித்துறை வந்து தடுத்து வச்சிருக்காங்க. இதுதான் பிரச்சனை, மற்றபடி வேறு பிரச்சனை இல்லை. எங்கள் துறையை பொறுத்தவரையிலும் நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து நியாயமான கோரிக்கையாக ஏற்றுக்கிறோம். அதனால் இந்த ரெண்டாவது முறை அவங்க திருப்பி அனுப்பிச்ச பிறகு நாங்கள் மறுபடியும் ஒரு தீர்மானம் போட்டு திருப்பி சிஎம்க்கு அனுப்ப போகிறோம், அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா என்ன சொன்னார்னா, அவங்க ஒரு புறம் அதிகாரிகள் செய்கிறது ஒரு புறம் இருந்தாலும் அரசியல் ரீதியாக நீங்கள் முதலமைச்சர் இந்த கோரிக்கை முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அவரை விரைவில் முதல்வரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவருடைய அனுமதியை பெற்ற பிறகு நான் சந்திக்கிற போது கேங்மேன், விடுபட்ட கேங்மேன் பிரச்சனையை அவருடைய கவனத்துக்கு கொண்டு போவேன். என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் கட்டாயம் செய்வேன்.
போராடி போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயில் வாழ்க்கையில அனுபவிச்சு வந்தோம். எல்லாமே நீங்க தான் அந்த கடைசி அண்ணனை தேடி வந்திருக்கேன். வாழ வைக்கணும். இதுக்கு மேல எங்களால முடியல. செய்யணும்.
வழி இல்லைண்ணே. எத்தனையோ முறை வந்து போர்டு ஆஃபீஸ்ல இருந்து நிதித்துறை போய் போய் ரிட்டர்ன் ஆகிட்டு 4 வருஷமா அதான சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப மன உளைச்சல். சூசைட் பண்றதுக்குள்ள ஒரு 4-5 பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க.
இது மட்டும் இல்லை, நிதித்துறை வந்து
40,000 எங்க பெரிய சம்பளம் 15,000.
எல்லா ஃபீல்ட்லையும் வேலை இருக்கு,
இருக்கிறதுலே அடிமட்ட சம்பளம் 15,000 தானே கேட்குறோம். அடிமட்ட சம்பளம் ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம் தானே கேட்குறோம். நாங்கள் அதிக சம்பளம் கூட கேட்கல.
எங்களை விட்டுட்டு இப்ப மின்சார
குழி தோன்றதுக்கு, வயல் இழுக்கிறதுக்கு, மரம் வெட்டுறதுக்கு தான்.
எங்களை விட்டுட்டு இப்ப கால் கொடுக்குறாங்க 1800. கால் கொடுத்துருக்குறாங்க. இப்ப ஐடி பிரச்சனை 1800.
இல்லை, நான் கால் பார் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்தனால ஐயா ராதாகிருஷ்ணனே வெளியிட்டிருக்காரு, பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு முந்தா நாள்.
கால் நோட்டிஃபிகேஷன் ஒரு 850
அதனாலதான் இப்போ எல்லாமே அண்ணனை தேடி
ஒரு லட்சம் வரணும். அதுல 1800, இதுல ஒரு
யாரை கேட்டால் என்ன சொல்றாங்க, அரசியல் தலைவர்னால தான் முடியும், எல்லாமே உங்க அவங்க கட்சிக்காரங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் போர்டு தரப்புலையும் எங்கள் மின்சார வாரிய தரப்புலையும் எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது, நாங்கள் எல்லாமே உங்களுக்காக பரிசீலனை பண்ணி அனுப்பிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற ஒரே வார்த்தையில ஒற்றை வார்த்தையோட முடிச்சுக்கிறாங்க. நாங்கள் மினிஸ்டர் பக்கத்தில் கூட போக முடியல, ஒதுக்கி விட்டுறாங்க. நம்மள மாதிரி இப்படி நின்று பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு அந்த அனுமதி கூட கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி.